ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க சோனியா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆஸ்க் மியூசிக் தமிழ். ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோம். உங்களுக்கு உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு உங்க அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட வீடியோஸ்ல கமெண்ட்ல அப்பான்னு டைப் பண்ணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றதுனால ஒரு முக்கியமான தகவலோட ஸ்டார்ட் பண்ணலாம். நைட் டைம்ல 2 வீலர் 4 வீலர் டிரைவ் பண்றவங்க சேஃப்டியா டிரைவ் பண்ணுங்க. ஏன்னா நைட்ல தான் நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம பண்ற பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா நைட் டைம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சீட் பெல்ட் போடுறது இல்ல, ஹெல்மெட் போடுறது இல்ல. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு டிரைவ் பண்றாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அது மட்டும் இல்ல, நைட்ல டிரைவ் பண்றப்ப கண்டிப்பா நம்மளுக்கு டயர்டா இருக்கும், ஏன் தூக்கம் கூட வரும். இந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வண்டியை ஓட்டுங்க. ஏன்னா உங்களை நம்பி உங்க வீட்டுல உங்க அம்மா, அப்பா, தம்பி, அண்ணா, அக்கா, தங்கச்சின்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ சேஃப்டியா டிரைவ் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.